ரூத்தின் புஸ்தகத்துல ஒரு வசனத்தை ஒன்றாம் அதிகாரத்துல வாசிக்கலாம். பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்க போறோம்.
அப்படியே இருவரும் பெத்லகேம் மட்டும் நடந்து போனார்கள்.
ம் ஆ ம் அவர்களை குறித்து ஆச்சரியப்பட்டு இவள் நகோமியோ என்று பேசி கொண்டார்கள்.
அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தபோது ஊரார் எல்லாரும் அவர்களை குறித்து ஆச்சரியப்பட்டு, இவள் நகோமியோ என்று பேசிக் கொண்டார்கள். அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல்
அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் என்னை மாறாள்னு சொல்லுங்க.
மாராள் என்று சொல்லுங்கள். சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார்.
சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார்.
நான் நிறைவுள்ளவளாய் போனேன்.
நான் நிறைவுள்ளவளாய் போனேன்.
கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார்.
கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார்.
கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில்
கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பான் ஏன்?
நீங்கள் என்னை நகோமி என்பான் ஏன் என்றார்.
கவனிங்க, இந்த நகோமியினுடைய வாழ்க்கையில பெரிய புயல் ஒன்று அடிச்சிருச்சு. ஒரே வீட்டில் மூணு பேருடைய மரணம். தன்னுடைய கணவனார் இறந்துட்டாங்க, தன்னுடைய பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருக்கும் குழந்தை கூட பிறக்கல, அதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. ஆனா அந்த பட்டணத்தை விட்டு அவங்க கடந்து போகும்போது பைபிள் சொல்லுது, அவள் குறைவுள்ளவளாய் அல்ல, அவர் நிறைவுள்ளவளா, ஜாலியா, சந்தோஷமா, ரொம்ப அழகா, கம்பீரமா. ஆனா இப்ப திரும்பி வந்து நிறைய பேருக்கு டவுட்டா இருக்குது, நீ நகோமி தானே, நீ நகோமி தானே. ஏன் அப்படின்னா பாடு மேல பாடு, நஷ்டம் மேல நஷ்டம், வருத்தத்தை சுமந்து உருக்குலைஞ்சு போய் அடையாளமே தெரியாத அளவிற்கு மாற்றப்பட்டாங்க. ஆனாலும் அந்த முக ஜாடையை வச்சு கண்டுபிடிச்சு, பேச்சை வச்சு கண்டுபிடித்து, நகோமி நகோமி நகோமி, நகோமின்னா மகிழ்ச்சி, சந்தோஷம், வெற்றி எல்லாம் பொருந்தும். ஆனா இந்த நகோமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன நீ நகோமின்னு சொல்லாதீங்க, என்ன சந்தோஷம்னு சொல்லாதீங்க, என்ன என்ன சொல்லுங்க அப்படின்னா மாறாள் கசப்புன்னு சொல்லுங்க. நான் முடிஞ்சிட்டேன், நான் எழும்ப மாட்டேன். மருமக்கள் ரெண்டு பேர் வந்து, இந்த மாமியாருடைய பாசம் ரொம்ப பெருசு, நல்ல மாமியார். இந்த உலகத்தில் இருக்கிற நமக்கு வந்து ரொம்ப உதாரணமான ஒரு நல்ல மாமியார் யாருன்னா இந்த நகோமி. அதே போல அவளுக்கு கிடைச்ச மருமகள் ரூத் இருக்காங்க பாருங்க, அவங்க நல்ல மருமகள். இவங்க ரெண்டு பேருடைய கேரக்டருமே நல்லா இருக்கும். தன்னுடைய மருமகள் வாழணும்னு நினைச்சவங்க, அவ சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க, தான் தான் துக்கமா இருக்கும்போது கூட அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சவங்க நகோமி. அதே போல தன்னுடைய மாமியாரை வீட்டில் வச்சுட்டு சாப்பாட்டுக்காக வெளியே போய் தன்னுடைய மாமியாரை அப்படியே தங்க மாதிரி பார்த்துக்கிட்டவங்க தான் இந்த ரூத்து. அப்போ இந்த மருமக்கள் வந்து சொல்றாங்க, வாங்க உங்க கூட வர்றோம், உங்களை விட்டு பிரிகிறதுக்கு மனசு இல்லை. அப்போ அவங்க சொல்றாங்க, என் கூட வராதிங்க, என் கூட வர்றதுனால ஒரு பிரயோஜனம் கூட இல்லை. எனக்கு இன்னைக்கு ராத்திரி கல்யாணமாகி நான் ஒருத்தரை கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெத்தெடுத்து அந்த குழந்தை வளர்ந்து அது பெரியவனாகும் மட்டும் நீங்க இப்படி தரித்திருக்க முடியுமா? அது நடக்காது. என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, என்னுடைய லைஃப் அவ்வளோதான், நீங்க உங்க வாழ்க்கையை நீங்க பார்த்துக்குங்க அப்படின்னா, ரெண்டாவது இந்த முடிவை நிர்ணயம் பண்றது ஃபஸ்ட்டு நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நிர்ணயம் பண்றது. ஆண்டவர் வாக்கு கொடுக்குறாரு, உங்களை சுற்றி இருக்கிற உங்களுடைய எதிரிகளோ மனிதர்களோ சொந்தக்காரர்களோ உங்களுக்கு முடிவு நிர்ணயம் பண்ற முடிவு கண்டிப்பா என்ன பண்ண போறதில்ல, நடக்க போறதில்ல. நம்பர் டூ, ரெண்டாவது நமக்கு நாமே நிர்ணயம் பண்ணுகிற முடிவு. இந்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்திருக்கிறாங்க. பாஸ்டர், நான் ஒரு முடிவை பண்ணிட்டேன், நான் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்குது. இல்லை, இனி நான் என்ன பாஸ்டர் பண்ண போறேன், இனி எப்படி எழும்ப போறேன், இனி நான் எப்படி ஜெயிக்க போறேன், எனக்கு அவ்வளோதான் பாஸ்டர், அவ்வளோதான் பாஸ்டர், இதுக்கு மேலே எனக்கு எந்த ஆசையுமே எனக்கு இல்லை. நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை, இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே உங்களுடைய மனசை அப்படியே உடைச்சு, இதே நகோமி மாதிரி இங்க கசப்போட என்ன சந்தோஷம்னு சொல்லாதீங்க, எனக்கும் என் பேருக்கும் சம்பந்தமே இல்லை, எனக்கு ஒண்ணுக்கும் உதவாதவங்கன்னு வைக்கிற பேர் எனக்கு கரெக்டானது. அப்படிப்பட்ட நிலைமையோடு உங்களுக்காக ஒரு முடிவை நீங்க நிர்ணயம் பண்ணியிருந்தாலும் என் ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறாரு. அந்த அதிகாரத்தினுடைய கடைசி நீங்க வாசிக்க வாசிக்க ஒரு வசனம் ரொம்ப அழகா சொல்லும். ரூத்து ஒரு பிள்ளையை பெற்று கொண்டு போய் நகோமியினுடைய மடியில கொடுத்தாங்க. ஆனா ஊர்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து ரூத்து பிள்ளை பெற்றாள் அப்படின்னு சொல்லல, நகோமி பிள்ளை பெற்றாள். அந்த பிள்ளை வளர்ந்துச்சு. அந்த பிள்ளையினுடைய வம்சத்துல தாவீது, அந்த வம்சத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு வரைக்கும் நகோமியினுடைய வம்சம் முடியவே இல்லை. ஹல்லேலூயா. நான் தீர்க்க தரிசனமாய் கர்த்தருடைய வார்த்தையை சொல்றேன். யாரோ ஒருத்தருடைய மனசனுடைய அந்த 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 அளவுக்கு நெருக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் சாவுக்காக ஜெபம் பண்ணியிருக்கலாம், மரணத்திற்காக நீங்க ஜெபம் பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்க வேணாம் ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, இதுக்கு மேல எனக்கு என்ன இருக்கு? என் முடிவை நானே நிர்ணயம் பண்ணிட்டேன். தற்கொலை செய்ய அளவுக்கு கூட யாராவது ஒருத்தர் துணிஞ்சிருக்கலாம். அவ்வளோதான், இந்த உலகத்துல எனக்கு வாழ்றதுக்கு கூட எனக்கு விருப்பம் இல்லை, ஏதோ ரெண்டு பிள்ளைகளுக்காக வாழ்றேன், தப்பா நினைச்சிருவாங்களேன்னு வாழ்றேன். ஆனா ஆண்டவர் இங்கே உலாவுகிற கர்த்தர் கரத்தை பிடிச்சு சொல்றாரு, உன் நினைவல்ல, உன்னை குறித்து நீங்க நினைச்சதா அல்ல, உங்களை குறித்து நீங்க திட்டம் போட்டிருக்கிறதா அல்ல, நீங்க நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமா. கரங்களை தட்டி நன்றின்னு சொல்லு. உங்களை குறித்து நீங்க என்ன நினைச்சிருந்தாலும் ஆவியானவர் இன்று வாக்கு கொடுக்கிறார், நீ உன்னை குறித்து நிர்ணயம் பண்ணின முடிவை அல்ல, உன்னை குறித்து உங்களை குறித்து கர்த்தருடைய எண்ணம் மேலானவையா இருக்கிறது. சீக்கிரமா பார்க்க போறீங்க. கர்த்தருடைய வருகை தாமதிக்கும்னா இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள பார்க்க போறீங்க. கண்ணீரோட விதைக்கிற நீங்க கம்பீரமாய் அறுக்க போறீங்க. கர்த்தருடைய வருகை தாமதிக்கும்னா ஒரு புதிய வருஷத்துக்குள்ள கடந்து போகும்போது நீங்க நினைச்ச சோதனை அல்ல, நீங்க நினைச்ச நஷ்டம் அல்ல, கர்த்தர் உங்களை மேலானவர்களாய் நிறுத்துவார். ஆமேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. சூழ்நிலைகள் மாறும்போது, பிரச்சனை மேல பிரச்சனை வரும்போது நம்ம மனசுலேயே ஒரு வட்டத்தை போட்டுருவோம், நம்மளே ஒரு யோசனைக்குள்ள வந்துருவோம், நம்மளே ஒரு நான் யூஸ் ஆக மாட்டோம் போல தெரியுது அப்படின்னு நிறைய நெகட்டிவா பிசாசு நமக்குள்ளேயே விதைச்சிட்டே இருப்பான். அவ்வளோதான், நான் அவ்வளோதான் போல அப்படின்னு நினச்சிட்டே இருக்கோம். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஒரே நிமிஷத்தில் உங்களுக்கு தரிசனத்தை கர்த்தர் தருவார். உங்களோட ஆண்டவர் பேசுவார். ஒரு சின்ன ஃபயர் போதும், ஒரு சின்ன வெளிச்சம் போதும், ஒரு சின்ன பாதை போதும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? யாருமே உங்களுக்காக போட மாட்டாங்க, ஆனால் இயேசு போட வல்லவராக இருக்கிறார். இயேசு உங்களுக்காக, நான் எல்லாருக்காகவும் இந்த பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் ஜெபம் பண்ணுறேன். உங்களை குறித்த எதிர்மறையான எண்ணம், உங்கள் உடம்பை குறித்த எதிர்மறையான எண்ணம், உங்கள் எதிர்காலத்தை குறித்த எதிர்மறையான எண்ணத்தை இன்னைக்கு கர்த்தர் சிலுவையில் அடித்து உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து, இல்லை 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 இல்லை, உனக்காக நான் நினைத்திருக்கிற நினைவுகள் தீமைக்கு அல்ல, அது சமாதானத்திற்கு ஏதுவான, சமாதானத்திற்கு ஏதுவான, சமாதானத்திற்கு ஏதுவான நினைவுகளே. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம்.